வணக்கம். ரூபாய் 2000 ரூபாய் வங்கி கணக்கில் வரவு மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு 2000 ரூபாய் வந்திருக்கா? மறக்காம செக் பண்ணி பாருங்க மக்களே. அனைத்து பொதுமக்களுக்கும் மகிழ்ச்சி தகவல் வெளியிட்டிருக்கிறார் மோடி அவர்கள் மக்களே. இதை பற்றின கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். 9.3 கோடி பேரின் வங்கி கணக்கிற்கு அனுப்பிய 2000 ரூபாய் ஏன் தெரியுமா? யாருக்கெல்லாம் இந்த ஒரு பணம் கிடைக்கும், எப்படி செக் செய்வது என்று பார்த்து விடலாம். பிரதமர் நரேந்திர மோடியின் PM Kisan திட்டத்தில் 17வது தவணையை செவ்வாய் என்று வெளியிட்டார் மக்களே. யாருக்கெல்லாம் இந்த ஒரு பணம் வழங்கப்பட்டது என்பதை எளிதாக சில கிளிக்கிங் மூலியமாக சோதனை செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இது நாடு முழுவதும் உள்ள சுமார் 9.26 கோடி பயனாளிகளுக்கு ரூபாய் 20,000 கோடிக்கும் அதிகமான சமீபத்தில் ரிலீஸ் செய்யப்பட்ட நிதி மூலியமாக PM Kisan திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மொத்த பலன்கள் ரூபாய் 3.4 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறது மக்களே. 2019இல் தொடங்கப்பட்டிருந்தது. 11 கோடிக்கும் அதிகமான தகுதியுள்ள விவசாய குடும்பங்களை பணம் சென்றடைந்திருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட PM Kisan திட்டம் நிலம் வைத்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் 3 சம தவணைகளில் ஆண்டுகளுக்கு 6000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுகிறது. நேரடியாக பயன் பரிமாற்றம் முறையில் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் குடும்பங்களில் வங்கி கணக்குகளுக்கு நேரடியாகவே நிதி மாறப்படுகிறது மக்களே. அதன்படி 2 நாட்களில் பிரதமர் நரேந்திர மோடி PM Kisan திட்டத்தின் 17வது தவணையாக செவ்வாய் என்று வெளியிட்டார். யாருக்கெல்லாம் இந்த ஒரு பணம் வழங்கப்பட்டது என்பதை எளிதாக கிளிக்கிங் மூலியமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. எப்படி சோதனை செய்வது? அதாவது அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபோன் நம்பர் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் இந்த திட்டத்தில் இருப்பவர்கள். சரி, இந்த திட்டத்தின் மூலியமாக உங்களுக்கு இந்த ஒரு பணம் கிடைத்திருக்கிறதா என்பதை பார்க்க பின்வரும் செய்முறைகளை செய்ய வேண்டும் மக்களே. முதலாவதாக அதிகாரப்பூர்வ PM Kisan இணையதள பக்கத்தில் லாகின் செய்ய வேண்டும். லாகின் செய்தவுடன் பயனாளியின் நிலை அப்படின்ற ஒரு பக்கத்திற்கு செல்ல வேண்டும் மக்களே. அங்கே பயனாளியினுடைய நிலை என்பதை கிளிக் செய்தால் அங்கே இன்னொரு பேஜ் வந்து திறக்கும். நீங்கள் ஏற்கனவே இந்த ஒரு திட்டத்தில் இருந்தால் உங்களுடைய லாகின் கணக்கை எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அதை பயன்படுத்தி உங்களுடைய ஆதார் எண் அல்லது அக்கவுண்ட் எண் மூலியமாக உள்ளே செல்ல முடியும் மக்களே. அந்த பக்கத்தில் கெட் டேட்டா என்பதை தேர்வு செய்து உங்களுடைய விவரங்களை பார்க்கலாம். நீங்கள் திட்டத்தில் இருக்கிறீர்களா என்பதையும் சோதனை செய்ய முடியும். இதன் மூலியமாகவே உங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதையும் பார்த்து சோதனை செய்து கொள்ள முடியும் மக்களே.